நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யாருக்கும் தெரியாம நம்ம நிஷாவை எப்படியாவது பார்த்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு பக்கம் விறுவிறுப்பா போயின்னு இருக்காங்க நம்ம ராஜேஸ்வரி அன்னபூரணி. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தியா, ராஜேஸ்வரி எதுக்காக போறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டா ராஜேஸ்வரி அண்ண நிஷா கிட்டையாவது சொல்லி புரிய வைக்கணும். இந்த கேஸை வாதாடுற வந்து தேவசேனா அவ சும்மாவே இருக்க மாட்டா, அவ எனக்கோசரமே அந்த கேஸை எடுத்து என்னை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு அவ வெறி கொண்டு இருக்கா, அவளை எப்படியாவது தடுத்து நிறுத்த வேண்டியது உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லணும்னு சொல்லிட்டு கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க. ஆனா என்னதான் கால் பண்ணாலும் அவங்க ரெண்டு பேரும் சரியான ரெஸ்பான்ஸ் இல்லை. சரி, அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம நிஷா போனை வந்து கார்ல வச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு இருக்காங்க. என்னடா நிஷா கோவிலுக்கெல்லாம் போவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அதுதாங்க இல்லை, நம்ம வெண்பா குட்டி தான் கோவிலுக்கு போலான்னு சொல்லிட்டு நிஷா கிட்ட சொல்லியிருக்காங்க. வெண்பா குட்டி கோவிலுக்கு போயிட்டு எப்படியாவது மல்லி அம்மாவும் மறுபக்கம் அன்னபூர்ணி பாட்டியை மீட் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி அன்னபூர்ணி பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நான் கோவிலுக்கு வரேன், அந்த இடத்துக்கு மல்லி அம்மாவை கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு. நம்ம மல்லி எந்த ஒரு கேள்வியும் கேட்காம நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா கோயிலுக்கு போயே ஆகணும் இன்னைக்கு வா வான்னு இழுத்துன்னு வந்து இருக்காங்க. எவ்வளோ விஷயம் இருக்கு, எவ்வளோ போராட்டம் இருக்கு, விஜய் எப்படியானா காப்பாற்றணும், அதுக்கு ஃபர்ஸ்ட் இன்னும் எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்றது இருக்கு, நான் வெளியே போறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ என் கூட கோயிலுக்கு வர முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூர்ணி அதட்டுறாங்க. சைலண்டா கூட வராங்க. கோயிலுக்கு கிட்ட வந்தோம், எதுக்கு நீ கூட்டின்னு வந்தீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல, நான் கூட்டின்னு வந்தது எதுக்குன்னு மட்டும் உனக்கு தெரிஞ்சேன்னா என்னை தூக்கி வச்சு அப்படியே சும்மா கொஞ்சம் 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 மொத்தம் கூட பண்ணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அன்னபூர்ணி நம்ம மல்லி கிட்ட சொல்றாங்க. மல்லி புரியாம குழப்பத்துல இருக்காங்க. இதோ வா வா எட்டி பாரு அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பாக்குறாங்க. நம்ம வெண்பா குட்டி அழகா அப்படியே சும்மா இந்த கெரவர் கோவில் இருக்குல்ல அதை சுத்திக்கிட்டே வராங்க. நிஷா அது முன்னாடி போயிட்டே இருக்காங்க. பார்த்ததும் மல்லிக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இப்ப போய் எப்படியாவது வெண்பா கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசை எல்லாமே கொட்டி தீர்க்கறதுக்கு அவங்க போறாங்க. அந்த சமயத்துல கரெக்டா நம்ம நிஷா முன்னாடி போயிடுறாங்க. வெண்பா குட்டி கூட பேசுறாங்க. திடீர்னு நிஷா வந்து, நீ வந்துட்டி அடி இங்கேயும் எங்க போனாலும் உன் தொல்லை ஒண்ணு தாங்க முடியுது, தொல்லை மாதிரி நெச நெச நெசன்னு வந்துடுற, இங்க போலீஸ் இருந்தா கூட பரவாயில்ல, போலீஸும் இல்லை, ஐயோ எப்படின்னா காப்பாத்துங்க என் புள்ளைய கடத்த பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறா ஓவரா. இல்ல இது எங்க அம்மா தான், எங்க அம்மா கிட்ட இருந்து இவங்க தான் என்ன பிடிவாதமா என்ன தூக்கின்னு வந்துட்டாங்க, இப்போ வந்து இவங்க கடத்தின்னு போறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம ஒரு கிரியேட் பண்றாங்க. என் அம்மா கூட பேசுறதுக்கு தான் எனக்கு அனுமதி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னம்மா இப்படி பண்ற, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, அம்மா புள்ளைய பிரிச்சதோட மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் பேச விடாம பண்றியா, உன்னை தொலைச்சு கட்டுறையும் பாத்துக்க, ஒழுங்கு முறையா நான் அந்த புள்ள பேசிட்டு போட்ட கொஞ்ச நேரம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. நிஷா வேற வழி இல்லாம மௌனமா ஒரே தலை உக்காந்துடுறாங்க. நம்ம மல்லி இருக்காங்களா அவங்க வந்து நாங்க தலை சோறு போட்டுன்னு இருக்காங்க. சாமி இது அந்த சாப்பாடை எல்லாமே எட்டுன்னு வந்து நம்ம வெண்பா இருக்காங்கல்ல அவங்களுக்கு ஊட்டி வீட்டுன்னு இருக்காங்க. வெண்பா சாப்பிட்ற போது அம்மா ரொம்ப நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போட்டி போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வெண்பாவை கொஞ்சம் முடிச்சதும் அந்த இடத்துல இருந்து நம்ம நிஷா கூட்டிட்டு போறாங்க. இனிமே வெண்பா நீ எங்க கேட்டாலும் உன்னை கூட்டிட்டு போக மாட்டேன், நைஸா என்னை கூட்டிட்டு வந்து எப்படியாவது என்ன என் வழியே வர வச்சு என்னவே ஒரே அடி அசிங்கப்பட வச்சுட்டுல, இதுக்கு மேல வெளியே உன்னை கூட்டின்னு வர மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. அதையும் பார்க்கலாம், நீங்க எப்படி கூட்டின்னு வராம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவும் ஒரு பக்கம் சொல்லிட்டு சைலண்டா இருக்காங்க. உன்னை இங்க இருந்தா தான் நீ இந்த மாதிரி சீன் போடுவோம், உன்னை கூடிய சீக்கிரம் நான் ஃபாரின் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கூட்டின்னு போக பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அறிஞ்சு நம்ம மல்லி எப்படியாவது இந்த கேஸை முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா முடிச்சு வெண்பாவை கூட கூட்டுக்க பார்த்துன்னு இருக்காங்க. என்னைக்கு நடக்க போகுது எப்ப நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. ரொம்பவே பரபரப்பா நம்ம மல்லி தொடர் மூவ் ஆயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல வேற எதனா பிரச்சனை வருமா வராதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியலங்க. எல்லாமே அந்த கடவுள் மேல பாரத்தை போட்டு நாமளும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கோம். பார்ப்போம், கடவுள் நமக்கு நல்ல வழி காட்டுப்பாரு கண்டிப்பா. அந்த நல்ல வழினால நமக்கு நல்ல காலம் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட தான் போயின்னு இருக்காங்க நம்ம அண்ணா பொண்ணு மறுபக்கம் மல்லியம். அதே சமயத்தில் திடீர்னு நம்ம தேவசேனா மல்லிக்கு ஃபோன் பண்றாங்க. சொல்லுங்க மேடம் சொல்லிட்டு கேட்க, இந்த கேஸை பத்தி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் எடுத்துன்னு வர சொன்னீங்களே, சீக்கிரம் வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ எல்லாமே எனக்கு தெரிஞ்சாகணும், என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு முழுமையான தகவலும் நான் பெற்றா மட்டும்தான் நாளைக்கு போய் வாதாரத்துல நான் விஜய் எப்படியானா காப்பாற்ற முடியும். அப்படி காப்பாற்ற முடியும்னா ஜாமீன் கேட்டு திரும்ப ஒரு கேஸ் வந்து நான் எக்ஸ்ட்ரா போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இது பண்றாங்க. உடனே நம்ம அரவிந்த் மறுபக்கம் அன்னபூர்ணி இவங்கெல்லாம் போயிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க இது எல்லாமே சொல்றாங்க. நம்ம மல்லியோட அன்னபூர்ணிக்கு இன்னும் நிறையவே தெரியும். ஏன்னா அன்னபூர்ணியை போய் போலீஸ் ஆச்சா கூட்டம் வந்தாங்கல்ல, அந்த சமயத்தில் நிறைய விஷயமெல்லாம் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி நீங்க போலீஸ் வச்சா நின்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா, அப்படின்னா கண்டிப்பா உன் நேம் லிஸ்ட்ல இருக்கும், இந்த கேஸ் எதனால உடஞ்சுன்னு சொல்லிட்டு இருக்கும். இதே நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி தான். இந்த விஷயத்தை நம்ம திரும்ப மென்ஷன் பண்ண அந்த இடத்துல இந்த கேஸ் உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இது மூலியமா நான் அந்த வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா இது நடக்குமா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. நடக்காதுன்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லைங்க, எல்லாமே முயற்சி பண்ணா கண்டிப்பா நடக்கும். அது போலதான் இங்கேயும் வெற்றிக்கான தருணம் நமக்கு ரொம்ப கிட்ட இருக்கு. அதை எப்படி நாம அடைய போறோம், எந்த விதத்துல நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம கண் கூட பார்த்துக்கிட்டே இருக்கோம். பா முடிய முடிய வஞ்ச வரையும் சீக்கிரம் இந்த கேஸை முடிச்சு எப்படியாவது விஜய், மல்லி, வெண்பா இவங்களை சேர்த்து வைக்கணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.